அதிமுக நூற்றாண்டு விழா மற்றும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 5000 மரக்கன்று வழங்கிய அதிமுக நிர்வாகி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சுந்தரேசபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் டாக்டர் SK Palanivel. அதிமுகவின் தீவிர விசுவாசியான இவர் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் கிராம வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கட்சி பாகுபாடு இன்றி செய்து வருகிறார். இந்த நிலையில் ஜனவரி 5ஆம் தேதியான இவரது பிறந்தநாள் மற்றும் அதிமுகவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்குதல், மரக்கன்று வழங்குதல் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குதல் ஆகியவை நடைபெற்றது. மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக அரியலூர் மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அதன்படி அரியலூர், திருமானூர், தத்தனூர் ஆகிய கிராமங்களுக்கு சென்ற இவருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகத்துடன் வரவேற்றனர். பின்னர் இறுதியாக தாப்பலூர் கடைவீதியில் கழக தொண்டர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் திரண்டு பட்டாசு வெடித்து உற்சாகத்தோடு வரவேற்றனர். பின்னர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். அப்போது அவர் பேசுகையில், அதிமுகவின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மரக்கன்று வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளது. இதேபோன்று தொடர்ந்து கழக வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என்றும், ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி தமிழகத்தில் மீண்டும் முதலமைச்சராக எடப்பாடியாரை கொண்டு வருவோம் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டுள்ளோம் என அவர் பேசினார். இந்த நிகழ்வில் திருமானூர், தாப்பலூர் உள்ளிட்ட பல்வேறு கழக நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கா? ஆ. எடுக்குன்னா உன் வேலை ஒழுங்கா எடு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்று தொண்டர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் 3500 பேருக்கு விருந்தளித்து மாவட்டத்தின் வெவ்வேறு பகுதிகளில் திருமானூர் ஒன்றியம், அரியலூர் ஒன்றியம் மற்றும் ஜெயங்கொண்டம் ஒன்றியம், டீப்பழூர் ஒன்றியம் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் சுமார் 5048 மரக்கன்றுகளும் 5048 புடவைகளும் மற்றும் இனிப்புகளும் வழங்கி இன்னைக்கு கொண்டாடப்பட்டது. ஃபைனலாக இறுதியாக எல்லா தொண்டர்களும் ஒன்று சேர்ந்து இந்த மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் திமுக ஆட்சியை அகற்றி 2026இல்.